ஹாய், இப்போ palkova செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஃபுல் ஃபேக்ட்க்கு மில்க் எடுத்திருக்கேன். இப்போ 1 லிட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துடலாம் பாலை. தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ 1 லிட்ரு பால் சேர்த்துருக்கேன். பால் வந்து அடி பிடிச்சிரும். பால் கொஞ்சம் நல்லா கொதி வர வரைக்குமே கிண்டி விட்டுட்டு இருங்க. கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பால் கொஞ்சம் குறையக்குள்ளே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதில் அதிகமாக எந்த பொருளும் தேவையில்லை. பால், நெய், சுகர். palkova வந்து நீங்கள் அடி கனமான பாத்திரத்தில் செஞ்சால் தான் அடி பிடிக்காது. நல்லா மெலிசான பாத்திரத்தில் நீங்கள் செஞ்சிங்கன்னா அடி பிடிக்கும். ஏன்னா நம்ம தண்ணி இதில் சேர்க்கலை. அதனால் இந்த ஓரத்தில் இருக்கிற பால் ஏடெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு அப்புறமா நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நம்ம 1 லிட்ரு பால் ஊற்றணும். நல்லா முக்கால் வாசி குறைஞ்சிடுச்சு. நல்லா அங்கே இந்த திட்டத்தில் வந்திருக்கு. நல்லா க்ரீமியாக இருக்குது. இப்போது இன்னும் நல்லாவே குறையணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் நல்லா இந்த பால் ஏடு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போனா தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி பால் ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி பால் ஏடெல்லாம் தனியாக போயிடும். அந்த பால்கோவோட திட்டம் வராது. நல்லா எடுத்து விட்டுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. முக்கால் வாசி குறைஞ்சிருக்கு. இன்னுமே கொஞ்சம் குறையணும். கொஞ்சம் டைம் எடுக்கும் தான் இது. ஆனாலுமே கொஞ்சம் பொறுமையாக செஞ்சிட்டே கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோம். இந்த திட்டத்தில் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். பாருங்கள், எவ்வளோ லிட்ரு பாலில் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இன்னுமே குறையும். இப்போ இந்த திட்டத்தில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சுகர் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. நான் வந்து டேபிள் ஸ்பூனால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப இனிப்பாக இருந்தால் திகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சுகர் சேர்த்தோடனே லேசாக கொஞ்சம் லிக்விடாக ஆகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக கெட்டியாக போயிடும். சுகர் வந்து நல்லா கரையட்டும். பாருங்கள், சுகர் போட்டோடனே இந்த திட்டத்தில் இருக்குது. கொஞ்சம் லிக்விடாக ஆகிடும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் கெட்டியாகிடும். அடுத்தது நம்ம நெய் வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும் இதில். இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நெய் சேர்த்துக்கலாம். நெய் ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. நான் ஒரு 1/4 ஸ்பூன் தான் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது ஃபுல் ஃபேக்ட் மில்க்குன்றதால நான் ரொம்ப நெய் சேர்க்கலை, திகட்டும்.
நீங்கள் வேணால் பாலில் வந்து குங்குமப்பூ ஊற வச்சு ஒரு 2-3 குங்குமப்பூ பாலில் நல்லா ஊற வச்சு நல்லா மசிச்சுட்டு இதில் சேர்க்கலாம். ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கலர் கொடுக்கும். நான் எதுவுமே ஆட் பண்ணலை. ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் லேசாக இலகுன மாதிரி தான் இருக்கும். ஆறணும், இந்த திட்டத்தில் தான் இருக்கணும். நீங்கள் வந்து அடுப்பை ஆன்லேயே வச்சுக்கிட்டு இன்னும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து ரொம்ப கெட்டியாகிடும். ஆறினவுடனே இன்னுமே மைசூர் பாக்கு மாதிரி ரொம்ப கெட்டியாக போயிடும். இந்த திட்டத்துலேயே இருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
palkova ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் அந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து 1 கிலோ பாலில் இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து கடையில் வாங்குறத விட கொஞ்சம் டைம் எடுத்து வீட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.